ஹலோ காய்ஸ், வணக்கம் நண்பர்களே. நாம் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, சூர்யா நடித்த சிறுத்தை சிவா இயக்கத்தில் வெளியாகியுள்ள கங்குவா இந்த படத்தோட ஸ்டோரியை தான் ஃபுல் அண்ட் ஃபுல் பார்க்க போகிறோம். இந்த படத்தை வந்து ஸ்டோரியை நீங்கள் வந்து கேட்டுட்டு இந்த ஸ்டோரி இப்படியா அப்படின்னு பார்த்துட்டு நீங்கள் அடுத்து வந்து படத்துக்கு வந்து பாருங்கள். ஓகே, அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலில் புதுசுனா மறக்காமல் நம்ம சேனலை ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க இந்த படத்தோட ஸ்டோரிக்குள்ளே போகலாம். இந்த படத்தோட ஸ்டோரி என்னென்னா, முதல்ல வந்து சூர்யா வந்து காமிப்பாங்க. சூர்யா வந்து பார்த்தோன்னா நல்லா பிள்ளைங்க மாதிரி நல்லா வந்து கலர் ட்ரைலாம் அடிச்சுட்டு கண்ணாடிலாம் போட்டுக்கிட்டு அப்படியே வந்து செயின்லாம் போட்டுக்கிட்டு கையில் டேட்லாம் குத்திக்கிட்டு அப்படியே வந்து பயங்கரமாக வந்து சின்ன குழந்த மாதிரி குதிச்சு வந்து விளாண்டுக்கிட்டே இருப்பார். அப்போ வந்து பக்கத்தில் வந்து இன்னொருத்தர் வந்து யார், யோகி பாபு இருப்பார். யோகி பாபுவும் இவரும் சேர்ந்து வந்து ஏதோ காமெடி பண்ணுறேன்னு சொல்லிட்டு வில்லங்களை வந்து ஒரு அது அவங்க அடிக்கிறதுக்கு வந்து ஒரு படைங்க வந்து வந்திருப்பாங்க. அவங்கள வந்து அசால்ட்டாக வந்து காமெடித்தனமாக வந்து டப்பா டப்பா டப்பான்னு அடிப்பாங்க. அவங்க ஏதோ டம்மி பீஸ் மாதிரி பொத்து பொத்து பொத்துன்னு விழுந்துருவாங்க. இவங்களுக்கெல்லாம் வந்து அதிகாரியாக யார் இருப்பார்னா நம்ம KS Ravikumar இருப்பார். அவர் வந்து நல்லா பெரிய அதிகாரியாக இருப்பார். இவங்க வந்து இந்த போலீஸு சொல்கிற வேலையெல்லாம் வந்து இவங்க வந்து செஞ்சால் இவங்களுக்கு வந்து இவ்வளோ அமௌண்ட்டு தருவேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து இவங்களை வச்சு வந்து வேலை வாங்குவார். இப்படியே வந்து போய்கிட்டே இருக்கும். அந்த கட்டத்தில் வந்து ஒரு கேங்கை வந்து பிடிக்க போயில அந்த KS Ravikumar சொல்லுவார், இந்த மாதிரி வந்து அவனை வந்து கொல்லக்கூடாது, அவனை கொன்னான்னா அவன் அண்ணன் சும்மா இருக்க மாட்டான், அவன் மோசமானவன் அப்படிம்பாங்க. சரின்னு சொல்லிட்டு இவங்க வந்து போவாங்க. அங்கே போய் பார்த்தா வந்து பொண்ணுகளுக்குள்ளே வந்து படுத்து கிடப்பான். அந்தளவுக்கு வந்து என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருப்பானா. அப்போ வந்து பார்த்து இவங்க என்ன பண்ணுவாங்க, ரெண்டு பேரும் வந்து சண்டை போட்டுக்கிட்டு இருப்பாங்க. சண்டை போடையில் தெரியாமல் வந்து அந்த வில்லனை வந்து சுட்டுருவாங்க. சுட்டவனையும் யோகி பாபு மேலே வந்து நீ தான் சுட்ட மாதிரி வந்து கையில் வந்து சூர்யா வந்து கையில் கொடுத்துருவாரு. இந்த கொலையை ஒரு சின்ன பையன் வந்து பார்த்துருவான். அந்த சின்ன பையன் வந்து ஸ்டார்டிங்கிலே வந்து ஒரு பெரிய கேங்கில் வந்து அவன் மைண்டை வந்து ஒரு இன்க்ரீஸ் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. எப்படின்னா டெஸ்ட் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க, அது என்ன இருக்குது எப்படி இருக்குது அப்படின்ட்டு எது ஏகப்பட்ட பசங்களை வந்து டெஸ்ட் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. அதே மாதிரி இந்த பையன் டெஸ்ட் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. இந்த பையன் வந்து தப்பிச்சு வந்து இங்கே வந்திருப்பான். வந்து வந்து இப்படி ஒளிஞ்சிக்கிட்டு இருக்கையில இவங்க கொலை நடந்ததை வந்து பார்த்துருவான். பார்த்தவொடனே யார் கொலை செஞ்சா அப்படின்னு சொல்லிட்டு இவங்க எல்லாமே வந்து புலம்பிக்கிட்டே இருப்பாங்க. அப்படி புலம்பிக்கிட்டே இருக்கையில் அப்போ வந்து ஹீரோயினி வருவாங்க. ஹீரோயினி பார்த்தோன்னா அப்படியே செக்ஸ் ஃபிகராக வந்து இந்த மாதிரி வந்து விட்டுருப்பாங்க. எதுக்கு ஹீரோயினி விட்டுருக்காங்கன்னே தெரியாது. அவங்க வந்து ஃபைட் பண்ணி அவங்க கூட கிரெடிட் கிங்ஸ்லி வந்து அவங்க கூட இருப்பார். அப்போ வந்து ரெண்டு பேருமே வந்து யார் கொலை செஞ்சா சொல்லுங்கள் அப்படிங்கல, நாங்கள் செய்யலை செய்யலைங்கல சரின்னு சொல்லிட்டு இவங்க என்ன பண்ணுவாங்க, அவங்கள வந்து அங்கேருந்து தப்பிச்சு போயிடுவாங்க. போன உடனே ஒரு ஹோட்டலில் வந்து இருப்பாங்க. அப்போயும் அந்த சின்ன பையன் வந்து அங்கே வந்துடுவான். வந்த உடனேயும் ஏய் என்னடா எங்கே பார்த்தாலும் வந்துக்கிட்டே இருக்க அப்படின்னு சொல்லிட்டு அவன்கிட்ட பேசிக்கிட்டே இருப்பாங்க. பேசிக்கிட்டு இருக்கையில திடீர்னு அந்த ஹீரோயினையும் ரெடின் கிங்ஸ்லியும் அங்கேயும் வந்துடுவாங்க. வந்த உடனே எப்படி நீ இடத்த கண்டுபிடிச்ச அப்படிங்கல, நாங்கள் வந்து ட்ராக்கிங் வச்சுருக்கோம் அப்படின்னு சொல்லி யோகி பாபு கழுத்துல இருந்து ஒரு செயினை வந்து பிடுங்குவாங்க. பிடுங்கின உடனே வந்து அப்போ வந்து பார்த்தீங்கன்னா சூர்யா வந்து அந்த ஹீரோயின் என்ன பண்ணுவாங்க, செயின் மூலமாக வந்து கட்டி வச்சுருவாங்க. கட்டி வச்ச உடனேயும் அங்கே வந்து கட்டி வச்ச உடனே இவரோட கையை தூக்க முடியாது, செய்ய முடியாது. அந்த சின்ன பையன் வந்து அப்படியே வந்து முறைச்சி பார்த்துக்கிட்டே இருப்பான். திடீர்னு பார்த்தோன்னா ஹெலிகாப்டர் ஒரு 10-15 ஹெலிகாப்டர் வரும், துப்பாக்கி அப்படி இப்படின்னு இறங்குவாங்க. டபா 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 டபான்னு சுட்டு தள்ளுவாங்க. அப்படியே கேஜிஎஃப் சீனுக்கு வந்து பயங்கரமாக வந்து கொடுத்துருப்பாங்க. கொடுத்த உடனே அந்த சின்ன பையனை சுடாமல் மற்ற எல்லாத்தையுமே வந்து சுட்டுருவாங்க. சுட்டு வந்து கொன்றுவாங்க. அந்த டைம் பார்த்து ஒரு வில்லன் வந்து யார் அந்த கொலை செஞ்சாங்கல்ல, யோகி பாபு சுட்டார்ல, அந்த வில்லோட அண்ணன் அங்கே வருவான், அவனையும் சேர்த்து சுட்டு கொன்றுவாங்க. கொன்ன உடனே என்னடா நடக்குது அப்படின்னு சொல்லிக்கிட்டு பார்த்துட்டு இருக்கையில அந்த சின்ன பையனை கொல்றதுக்கு இத்தனை 10 ஹெலிகாப்டரு. சரி, இப்படியே வந்து அந்த சின்ன பையனை வந்து கடத்திட்டு போயிடுவாங்க. கடத்திட்டு போனவுடனே சூர்யா வந்து கட்டியிருப்பார்ல, அவரால் வெளியில் வர முடியாது. அப்போது வந்து அந்த காலத்துக்கு கொண்டு போவாங்க. அந்த காலத்துக்கு கொண்டு போயில அங்கே என்ன நடக்கும்னா, சூர்யா வந்து ஒரு பெரிய ஒரு 5 தீவு இருக்கும். 5 தீவில் வந்து அம்மாச்சி தீவு அப்படி ஒரு தீவில் தான் வந்து சூர்யா வந்து வாழ்ந்துக்கிட்டு இருப்பார். அங்கே வந்து நட்டி நடராஜன் வந்து வெள்ளைக்காரங்கிட்ட வந்து பணத்தை வந்து ஆசைப்பட்டுட்டு அங்கே இவங்க எல்லாத்தையுமே வந்து அழிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க எல்லாத்தையுமே வந்து ஒரு நூறு நூறு பேராக வந்து அவங்க வெளியில் எங்கேயோ கூட்டு போகிற மாதிரி அங்கேயே வந்து கொன்று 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 போட்டுருவாங்க. இப்படியே வந்து நடந்துக்கிட்டு இருக்கையில் இதுக்கு போஸ்ட் வெங்கட் தான் வந்து வெள்ளைக்காரனுக்கும் மற்ற எல்லா இடத்துக்குமே வந்து கூனி வேலை வந்து பார்த்துக்கிட்டே இருப்பாப்புல. சரின்னு சொல்லிட்டு இவர் நட்டி நடராஜன் மறுபடியும் கூட்டு போகையில் அங்கே வந்து பார்த்தோன்னா சூர்யா வந்து இருப்பாப்புல. சூர்யா எப்படி தெரியும்னா, அங்கேருந்து 100 பேர் கொள்ளையில் கருணாஸ் மட்டும் தப்பிச்சு ஓடிடுவார். தப்பிச்சு ஓடின உடனேயும் அவர் வந்து தப்பிச்சு ஓடினோடனே அங்கேருந்து சூர்யாட்ட சொல்லிடுவார். சொன்ன உடனே நட்டி நடராஜா ஊர் முழுக்க வந்து எல்லாமே சுற்றி வந்து எரித்து கொன்றுவாங்க. கொன்ன உடனே நட்டி நடராஜோட பையன் தான் அந்த சின்ன பையன் அந்த காலத்தில். அப்போது வந்து அவங்க மனைவியும் சேர்ந்து வந்து கொல்லணும், பிள்ளை குடும்பத்தையும் கொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே எல்லாமே வந்து பிளான் போட்டுக்கிட்டு இருக்கையில் அப்போ வந்து சொல்லுவாங்க, இது வந்து கொல்ல முடியாது, இவங்களாம் பாவம், அவன் தான் வந்து துரோகம் செஞ்சான் அப்படிம்பாங்க. இல்லை இவங்களையும் கொல்லணும் அப்படி சொல்லல, சரி அப்படின்னு சொல்லிவிட்டு அவங்க மனைவி என்ன சொல்லும், ஏன்னா இந்த பிள்ளையை நீங்கள் வச்சுக்கோங்க, காப்பாற்றிக்கோங்க அப்படின்னு சரின்னு சொல்லிவிட்டு இவர் வந்து கையில் கொடுத்துட்டு அவங்க போய் தீயில போய் விழுந்துருவாங்க. விழுந்தவுடனே இந்த பையன் வந்து இவர் வந்து சூர்யா வந்து என் பையன் மாதிரி ஏற்றுக்கிறேன், நான் வந்து பாதுகாத்துக்கிறேன் அப்படிம்பாங்க. இல்லை நீ இது பண்ணக்கூடாது அப்படிங்கல, இது என் புள்ள அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கு வந்து ஒரு தாயத்து மாதிரி கட்டிடுவார். கட்டினோடனே அப்புறம் வந்து ஒரு பெரிய ஒரு காட்டுக்குள்ளே போவாங்க. காட்டுக்குள்ளே போனோடனே அங்கே வந்து ஒரு ஃபைட் நடக்கும். ஃபைட் நடக்கையில் இந்த சின்ன பையன் என்ன பண்ணுவான், ஒரு பெரிய கத்தியால் நான் சூர்யா நெஞ்சிலே வந்து ஒரு குத்து குத்திடுவான். குத்துனோடனே சூர்யா வந்து உயிருக்கு போராடிட்டு அங்கேருந்து தப்பிச்சு வந்து எல்லாத்தையும் வந்து கொண்டுட்டு வந்துடுவார். வந்தவுடனே மறுபடியும் வந்து எல்லா ஆளுங்களும் சொல்லுவாங்க, இவன் தான் நம்பாத நம்பாத சொன்னோம்ல, இவனை முத கொல்லு அப்படிங்க. இல்லை இவனை கொல்ல மாட்டேன் அப்படிங்கல. அப்புறம் நீ ஊரை விட்டு தள்ளி போங்க அப்படின்னு சொன்னோடனே 2 பேருமே வந்து அங்கேருந்து தள்ளி போயிடுவாங்க. தள்ளி போன உடனே அங்கே நடக்கிற ஒரு பயங்கரமான ஒரு கதை நடக்கும். அப்போது வந்து வில்லங்கள்லாம் வந்து ரொம்ப சண்டை சண்டை அப்படிலாம் சண்டை போட்டுக்கிட்டு இருப்பாங்க. இப்படியே சண்டை போட்டுட்டு இருக்கல, இங்கேயும் சண்டையை போடுவாங்க, இங்கேயும் சண்டையை போடுவாங்க, இப்படியே மாற்றி மாற்றி காமிச்சிக்கிட்டே இருப்பாங்க. கடைசி வரைக்கும் கத்திக்கிட்டே இருப்பாங்க. ஏன் கத்துறாங்கன்னே தெரியாது, எதுக்கு வில்லன் வர்றானே தெரியாது. இப்படியே வந்து கதை வந்து போய்கிட்டு இருக்கையில் கடைசியில் வந்து எல்லாத்தையுமே வந்து கொன்னுக்கிட்டு வாங்க.
இந்த காலத்தில் வந்து சூர்யா வந்து சண்டை போடுறதையும் காமிப்பாங்க, அந்த காலத்தில் சூர்யா சண்டை போடுறதையும் காமிப்பாங்க. இதுதான் இந்த படத்தோட ஃபுல் அண்ட் ஃபுல்லு கதையே. கதைன்னு சொல்லப்போனால் அந்த படத்தில் எதுக்கு இந்த கதைன்னே தெரில. அந்த சின்ன பையனை காப்பாற்றுறதுக்கு ஏன்டா மறுஜென்மம் எடுத்து விட வரவும் அப்படின்னு சொல்கிற மாதிரி இருக்குது கதை. சரி, இந்த படத்தில் வந்து சிறுத்தை சிவா வித்தியாசமான தோற்றத்தில் தான் நடித்து எல்லாத்தையுமே வந்து நடிக்க வச்சுருக்காரு. பேக்ரவுண்டு எல்லாமே பயங்கரமாக இருக்கும். சுற்றி உள்ள எல்லாமே வந்து அருமையாக நடிச்சிருக்கும். அப்போ அங்கே உள்ள ஒரு கழுகு கூட சூப்பராக நடிச்சிருக்கும். அது கூட வந்து நல்லா தோள்பட்டில் வந்து உட்காந்துக்கிறோம். அப்புறம் இசைன்னு சொல்ல போனால் ஒரே ஒரு பாட்டை வந்து பயங்கரமாக பக்காவாக கொடுத்துருப்பாங்க. மற்றபடி ஏ ஏ ஏன்னு கத்திக்கிட்டே தான் இருப்பாங்க. ஏன் கத்துறாங்கன்னு தெரியும் நமக்கு காது இறையும், மூச்சரைக்க போட்டு கத்துவாங்க. நம்மளால் கொஞ்ச நேரம் பேசுறதுக்கே மூச்சு வர மாட்டேங்குது. இவனுங்க கற்று கத்துன்னு கத்தியே படத்தில் வந்து கத்த வச்சுருவாங்க. இதெல்லாம் முடிஞ்ச அப்புறம் கார்த்தியில் அந்த வில்லனை வந்து ஒரு கொன்றுவார். கொன்ன உடனே கடைசி என்ட்ரியில் கேஜிஎஃப் படத்தில் வர்ற ஒரு வில்லன் மாதிரி இந்த படத்தில் நம்ம கார்த்தி வருவார். கார்த்தி வந்து இந்த கார்த்தி எப்படி அந்த காலத்தில் வேறு மாதிரி இருப்பார், இந்த காலத்தில் தங்கப்பல்லு கட்டிக்கிட்டு இருப்பார். இதுதான் இந்த படத்தோட முழுக்க முழுக்க ஸ்டோரி. இந்த கார்த்தி தான் வந்து இந்த சின்ன பையனை கடத்துறாரு. அதுக்கடுத்து என்ன நடக்குது அப்படிங்கிறதான் நெக்ஸ்ட் பார்ட் 2. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த படத்துக்கு நான் கொடுக்க வேண்டிய ரேட்டிங் வந்து 5க்கு வந்து 3.5 கொடுக்குறேன். இந்த அளவுக்கு முக்கால்வாசி எல்லாருமே நல்லா கற்றுனதுக்கே இந்த ரேட்டிங் கொடுக்கலாம். ஓகே, உங்களுக்கு நம்ம வீடியோ பிடிச்சினா மறக்காம எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நெக்ஸ்ட் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.